Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் பில்டிங் பிளான், அதாவது கட்டிட திட்ட அனுமதி வழங்குறது சம்மந்தமாக. இப்போ ஒரு பொதுமக்கள், ஒரு பப்ளிக் வந்து ஒரு கட்டிட திட்ட அனுமதி வேண்டி நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் அணுகணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்க போகிற பாயிண்ட்டு நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒரு பதிவு பெற்ற பொறியாளர், நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் ஒரு பதிவு பெற்ற பொறியாளரை போய் பார்க்கணும். அவர்கிட்ட வந்து உங்களோட ஆவணங்களை ஃபுல்லாக ஹேண்ட் ஓவர் பண்ணி அவர் எல்லாத்தையும் சரிபார்ப்பு பண்ணி நீங்கள் எந்த மாதிரியான பில்டிங் கட்ட போகிறீங்க அப்படிங்கிற வரைபடத்தை தயாரித்து ஆன்லைன் சப்மிஷன், அதாவது வந்து இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வார். இது நடந்தது. இது வந்து ஒரு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட்டு, இந்த பதிவேற்றம் செஞ்ச உடனே உங்களுடைய கோப்பு வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தோட டேஷ்போர்டில் போய் நின்றுக்கிறோம். அந்த ஆன்லைனில் போய் நிற்கும். அங்கே இருக்கிற அலுவலர், கீழ்நிலை அலுவலர், ஒரு D3 வரைவாளர் நிலை 3, அவர் என்ன செய்வார், உங்களுடைய கோப்பை வந்து கூராய்வு செஞ்சு கரெக்டாக வந்து அந்த ஸ்கூட்டி ஃபீஸ்லாம் கட்டியிருக்கீங்களான்னு பார்த்துட்டு இடைநேர ஆய்வுக்கு வந்து சம்மந்தப்பட்ட உயர் அதிகாரி, அந்த மாவட்டத்தோட தலைமை அலுவலர், இப்போ உதாரணத்துக்கு உதவி இயக்குனர்னா உதவி இயக்குனருக்கு வந்து உங்கள் கோப்பை வந்து அப்படி பரிந்துரை பண்ணுவார். அவங்க அந்த கோப்பை எடுத்துக்கிட்டு அந்த டிராயிங் எடுத்துக்கிட்டு சம்மந்தப்பட்ட உங்கள் இடம் எங்கே இருக்கோ அங்கே வந்து இடைநேர ஆய்வு செய்வாங்க. கிளியராக இடைநேர ஆய்வுலாம் செஞ்சு அவங்களோட இடம் கரெக்டாக இருக்கா, இப்போதைக்கு வந்து கட்டடம் கட்ட எழுப்புவதற்கு வந்து அது சரியான முறையில் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு அவங்க இன்ஸ்பெக்ஷன் ரிப்போர்ட் போடுவாங்க. அதாவது இடைநேர ஆய்வு சம்பந்தமான ஒரு ரிப்போர்ட் ஒன்று போடுவாங்க. அது இணையதளத்திலே பார்த்துக்கலாம். மேலும் உங்கள் கோப்பு சம்பந்தமாக அவங்களுக்கு ஏதாவது கால் ஃபார் பர்டிகுலர்ஸ், ஏதாவது சந்தேகங்களோ இல்லை ஏதாவது கூடுதல் விவரங்கள் ஏதாவது தேவைன்னா அந்த கூடுதல் விவரங்கள் கோரப்படும், ஆன்லைன்லேயே கோரப்படும். அது நீங்கள் அந்த ஆன்லைனில் உங்கள் பதிவு பெற்ற பொறியாளர் அதை சரி பண்ணிட்டாருன்னா உங்களுக்கு அந்த கட்டிடம் சம்பந்தமாக கட்டடம் உண்டான டிமாண்டு, அந்த கட்டணம் அது வந்து உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்து அவங்க கொடுத்துருவாங்க. நீங்கள் அதை கட்டிட்டு நீங்கள் வந்து உங்கள் பொறியாளர்கிட்ட போய் கட்டிட்டு நீங்கள் வந்து அதை சப்மிட் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இறுதி ஒப்புதல் கொடுத்துருவாங்க. அந்த இறுதி ஒப்புதல் உங்கள் கையில் கொடுக்க மாட்டாங்க, சம்பந்தப்பட்ட உள்ளாட்சிக்கு அனுப்பப்படும். நீங்கள் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சியை போய் மாநகராட்சினா மாநகராட்சி, நகராட்சினா நகராட்சி, பேரூராட்சி இல்லை ஊராட்சி யாரோ அங்கே போய் அணுகி அங்கே ஒரு கட்டணத்தை செலுத்திட்டு நீங்கள் இறுதி ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் கட்டிட திட்ட அனுமதியோட எப்படி அனுமதி கொடுக்குறங்கிறத ஒரு நிலை. நன்றி. Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.